அர்ச்சுனாவின் உரை நாடாளுமன்ற ஹன்சாட் பதிவிலிருந்து நீக்கம், சபாநாயகர் நடவடிக்கை. மாவைக்கு தமிழரசின் தலைமை, நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு. தமிழர் பகுதியில் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்ட இருபத்தாறு வயது இளைஞன். யாழ்ப்பாணத்தில் இதுவரை நூற்று பத்து பேர் பாதிப்பு. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. உலகளவில் பலரை ஆட்டிப்படைக்கும் புற்றுநோய்க்கு தடுப்பூசி கண்டுபிடித்த நாடு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ் போதனா வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர்கள் தொடர்பில் விசேட கூற்றை முன்வைத்து சபைக்கு முரணான வகையிலும் நிலையியற் கட்டளைக்கு முரணாகவும் உரையாற்றியதால் அவரின் உரை சபாநாயகரால் கன்சாட் பதிவிலிருந்து உடனடியாக நீக்கப்பட்டது. நாடாளுமன்றம் நேற்று புதன்கிழமை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடியது. இதனையடுத்து நடைபெற்ற வாய்மூல விடைக்கான வினாவேளையின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ்ப்பாணம் வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர்கள் தொடர்பில் விசேட கூற்றை முன்வைக்க சபாநாயகர் அனுமதி அளித்தார். முதலில் யாழ் வைத்தியசாலை தொண்டர் அடிப்படையிலான ஊழியர்கள் தொடர்பில் தெளிவாக பேசிய அர்ச்சுனா பின்னர் நிலையியற் கட்டளைகளுக்கும் சபைக்கும் முரணாகவும் பேசத் தொடங்கினார். அப்போது சில தடவைகள் குறுக்கிட்ட சபாநாயகர் விசேட கூற்று தொடர்பான ஆவணத்தில் என்ன இருக்கின்றதோ அதை மட்டும் பேசுமாறு வலியுறுத்திய போதும் அர்ச்சுனா அதனை கணக்கில் கொள்ளவில்லை. யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்த archuna MP முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா ஆகியோரையும் கடுமையாக விமர்சித்தார். இதன்போது சபாநாயகரால் அர்ச்சுனா எம்பிக்கு மீண்டும் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் எதிர்க்கட்சியினரும் அரசு தரப்பினரும் அர்ச்சுனா எம்பியுடன் முரண்பட தொடங்கினர். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தொடர்ந்து விடயத்திற்கு முரணாகவே பேசிக் கொண்டிருந்தார். அப்போது எழுந்த சபை முதல்வரான அமைச்சர் பிமல் ரத்நாயக்க archuna MP யாழ் வைத்தியசாலை தொடர்பில் விசேட கூற்றை முன்வைக்கின்றார். ஆனால் விசேட கூற்றை முன்வைப்பதாயின் அதனுடன் தொடர்புபட்ட அமைச்சருக்கு முன்கூட்டியே அறிவிக்க வேண்டும். ஆனால் இந்த கூற்று தொடர்பில் சுகாதார அமைச்சருக்கு அறிவிக்கப்படவில்லை. ஆகையால் இவருக்கு நாடாளுமன்ற செயலாளர் எவ்வாறு கூற்றை முன்வைக்க அனுமதித்தார் என கேட்கின்றேன். அத்துடன் அவர் விடயத்திற்கு முரணாக பேசும் விடயங்கள் தொடர்பில் சபாநாயகர் கவனம் செலுத்த வேண்டும் என தெரிவித்தார். இவ்வாறு சபை முதல்வர் கூறிக்கொண்டிருந்த போதும் archuna MP பேசிக் கொண்டிருந்தார். இந்நிலையில் அவரின் நிலையியற் கட்டளைகளுக்கு முரணான கருத்துக்களை ஹன்சாட் பதிவிலிருந்து நீக்குமாறு சபாநாயகர் அறிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைமை பதவியிலிருந்து பதவி விலகல் செய்வதாக தெரிவித்து மாவை சேனாதிராஜா அனுப்பிய கடிதத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் ஏற்றுக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் அந்த கடிதம் ஏற்றுக்கொள்ளப்படுவதை தடை செய்யுமாறு கோரி யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாவை சேனாதிராஜாவின் பதவி விலகல் கடிதத்தை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பது தொடர்பான வாக்கெடுப்பு இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழுவில் எதிர்வரும் இருபத்தெட்டாம் திகதி நடைபெறவிருக்கின்றது. அதை இடைநிறுத்த தடை உத்தரவு பிறப்பிக்கவும் மாவை சேனாதிராஜா தொடர்ந்து கட்சியின் தலைவராக பதவி வகிக்கவும் உத்தரவிடக் கோரி இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக அறிய முடிகின்றது. வழக்கு தாக்கல் செய்யப்பட்டவர்களின் விவரம் பற்றிய விடயம் இன்று தெரியவரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை நேற்று சட்டத்தரணிகளோடு ஆலோசனை கலப்பதில் மாவை சேனாதிராஜா மும்முரமாக இருந்தார் என்று பிரிதொரு தகவல் தெரிவித்தது. இது பற்றிய மேலதிக விவரங்கள் இன்று வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மட்டக்களப்பு வாகரை பகுதியில் விசேட அதிரடிப்படையினரால் துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டுள்ளதோடு அதனை வைத்திருந்த நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் வாகரை அம்மந்தன்வெளி பகுதியில் இருந்து இந்த துப்பாக்கி மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் உள்நாட்டு தயாரிப்பான இந்த துப்பாக்கியை வைத்திருந்த இருபத்தாறு வயதுடைய இளைஞன் ஒருவரை கைது செய்திருப்பதாக விசேட அதிரடிப்படையினர் அவரை வாகரை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாகரை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் எலிக்காய்ச்சலால் இதுவரை நூற்று பத்து பேர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஏழாயிரத்து இருநூறு பேருக்கு இதுவரை தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே வைத்தியர் கேதீஸ்வரன் இதனை குறிப்பிட்டுள்ளார். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் தற்போது இருபத்தெட்டு பேரும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் எட்டு பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஆறு நோயாளர்களும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் ஐந்து நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் எலிக்காய்ச்சல் காரணமாக எந்த ஒரு இறப்பும் ஏற்படவில்லை. இதுவரை யாழ்ப்பாணத்தில் இந்நோய் காரணமாக ஏழு உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்கு தடுப்பு மருந்துகள் வழங்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக விருத்தியடைந்த குறைந்த அழுத்த பிரதேசம் மேலும் வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த இரண்டு நாட்களில் வடதமிழகம் மற்றும் தெற்கு ஆந்திர கடற்கரையை நோக்கி நகர வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமேல் மற்றும் மேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, மத்திய, சப்ரகமுவ மற்றும் கிழக்கு மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. உலகளவில் பலரை ஆட்டிப்படைக்கும் கேன்சர் எனப்படும் புற்றுநோய்க்கு தங்கள் தடுப்பூசி கண்டுபிடித்துவிட்டதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. ரஷ்ய விஞ்ஞானிகள் புற்றுநோய்க்கு எதிரான தடுப்பூசியை உருவாக்கும் முயற்சியில் இறுதிக்கட்டத்தில் இருப்பதாகவும் விரைவில் அது பயன்பாட்டிற்கு வரும் என்றும் ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அண்மையில் தெரிவித்திருந்தார். இதன்படி இன்று புற்றுநோய் தடுப்பூசியை உருவாக்கிவிட்டோம் என்றும் இந்த தடுப்பூசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சந்தைகளில் கிடைக்கும் என்றும் தடுப்பூசிகளை நோயாளிகளுக்கு இலவசமாக வழங்க உள்ளதாகவும் ரஷ்ய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.